அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக நடமாடும் எதிர்க்கட்சி தலைவர், அது என்ன நடமாடும் எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற உங்களுக்கு ஒரு கேள்வியிலும், இவர் நடமாடும் எதிர்க்கட்சி தலைவரை தாண்டி படுத்துக்கிட்டே கேள்வி கேட்பார், உட்காந்துக்கிட்டே கேள்வி கேட்பார், கஞ்சா போதையிலே கேள்வி கேட்பார். இப்படி பல கோணத்தில் பேசக்கூடியவர் தான் புலனாய்வு எலி savuku sankar. இந்த புரோக்கர் சங்கர்னு இவருக்கு வந்து ஒரு செல்லப்பேர் ஒன்று உண்டு. எதற்காண்டி புரோக்கர் சங்கர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 2021க்கு முன்னக்கூட்டி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை கேள்வி கேட்ட ஒருத்தர், வாழ்த்துக்கள், கரெக்டு. ஏன்னா அவர் தான் ஆளுங்கட்சியாக இருந்தார், கேள்வி கேட்கணும். அதே மாதிரி 2021க்கு பிறகு ஸ்டாலினை கேள்வி கேட்டார். அப்போ ஸ்டாலினை கேள்வி கேட்கும்போது எல்லாருக்கும் கொக்கரிச்சிட்டாங்க, யாகா முதலமைச்சர் மு க ஸ்டாலினே கேள்வி கேட்காருங்க, இவர் பெரிய ஆளு தாங்க, இவருக்கு எல்லா தகுதியும் இவருக்கு இருக்குங்க, எதிர்கட்சின்னு சொல்றது இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்புனாங்க. ஆனால் 2021க்கு முன்னக்கூட்டி எடப்பாடி பழனிசாமி விமர்சித்த இதே நாக்கு இதே வாயி புரோக்கர் சங்கர் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நான் அதிமுகவுக்கு ஆதரவாக நிற்பேங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்காரு. என்னடா இது மானகட்ட பிழப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு சாக்காக இருந்துச்சு. அந்த அளவிற்கு புரோக்கர்கள் வந்து தொடர்ச்சியாக இரட்டை நாக்கு, இரண்டு வாய், நாலு கண்ணு, நாலு மூக்கு ஓட்டை, இந்த காதில் நாலு எல்லாம் ரெண்டு ரெண்டாக இருக்கும். எடப்பாடி பக்கம் ஒரு பக்கமாக இருக்கும் காசு கொடுத்தாருன்னா, அப்புறம் ஸ்டாலின் காசு கொடுத்தாருன்னா அந்த பக்கத்துக்கு ஒரு பக்கத்தில் பேசும். அப்படி இரட்டை நாக்கு கொண்டவர் தான் இந்த புலனாய்வு எலி. இப்போ என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்னைக்கு இந்த புலனாய்வு எலியை வந்து கோயம்புத்தூரினுடைய காவல் அதிகாரிகள் வந்து கைது பண்ணிட்டாங்க. எதற்காண்டு கைது பண்ணாங்க தெரியுமா? அதை கைது பண்ணதுக்கான காணொலி ஒன்று போடுறேன், அந்த காணொலியை பாருங்கள்.
இவர் ஒரு ஐஜியாக இருப்பார். சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பாக இல்லை.
ஆ?
Your position, your power.
போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாகவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா? இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தான்னா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே. உன் வீட்டில் வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் பேரை என் நெஞ்சில் பச்சை குத்துது. இன்னும் அவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி நீங்கள், நீ இவனே ஒரு பொறுக்கி.
அதாவது உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரி தனக்கு கீழே இருக்கக்கூடிய பெண் போலீஸ் இருப்பாங்க தெரியுமா, பெண் காவலர்கள். இந்த பெண் காவலர்களாக வந்து எதற்காண்டி இவர் மீது காதல் கொள்கிறாங்கன்னா, இவர் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கார், அதுக்காண்டி இவர் மீது வந்து ஒரு எஸ்ஐக்கு அப்புறம் ஒரு கான்ஸ்டபிளுக்கு பெண்களுக்கெல்லாம் இவர் மீது வந்து ஒரு ஈர்ப்பு இருக்குது, ஒரு காதல் இருக்குது. காரணம் இவர் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் ஏதாவது போஸ்டிங் கீஸ்டிங் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு ஒரு கீழ்த்தரமான ஒரு பேச்சை சமூக ஊடகங்களை உட்காந்து இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரியை கொச்சையாக பேசினார். அதுவும் குறிப்பாக அந்த உயர் காவல்துறை அதிகாரியுடைய வீட்டில் ஒரு டிரான்ஸ்லேட்டர் இருக்கக்கூடிய ஒரு திருநங்கை ஒருத்தங்க நெஞ்சில் வந்து இவருடைய பேரை வந்து பச்சை குத்தி சொல்லி நக்கலாக பேசுகிறான். யார்? இந்த புலனாய்வு எலி நக்கலாக பேசுகிறான். நமக்கு என்ன கேள்வி எழுதுனா அது எப்படி உனக்கு தெரிஞ்சிச்சு முதல்ல? ஏன்னா அவங்க வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு டிரான்ஸ்லேட்டரு அந்த அவங்களுடைய இந்த போலீஸ் அதிகாரியுடைய பேரை நெஞ்சில் பச்சை குத்துனது இவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? அப்போ இவன் எதில் புலனாய்வு புள்ளின்னு புரியுதா உங்களுக்கு? இவன் புலனாய்வு புள்ளிலாம் கிடையாது. இது வந்து இது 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 ஒரு விதமான கேஸ், இது ஒரு ஜந்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ காவல்துறை அதிகாரியை தவறாக பேசியிருக்காரு இந்த புலனாய்வு எலி. அப்போ இப்படி பேசும்போது பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? தொடர்ச்சியாக அவதூறு மீது அவதூறு. எங்கள் ஒருத்தன் காவல்துறை கைது பண்ணியிருக்கு. இதே இந்த புலனாய்வு எலியை வந்து கைது பண்ணும்போது இதற்கு முன்ன கொட்டி நம்ம சேனலை நம்மளே வீடியோ போட்டிருந்தோம். சவுக்கு சங்கருடைய கருத்துரிமைக்கு எதிராக திமுக அரசு செயல்படுகிறது, திமுக அரசு வந்து இங்கே அவர் கட்சிக்கு எதிராக யார் பேசாமல் அவங்க உடனே கைது பண்ணி, மாரிதாசாக இருக்கலாம், அப்புறம் இந்த கிஷோர் கே சாமியாக இருக்கலாம், ஆனால் சாட்டை துரைமுருகனாக இருக்கலாம், இந்த சவுக்கு சங்கராக இருக்கலாம், இப்படி பல பேரை வந்து திமுக அரசு வந்து ஒரு அச்சுறுத்தல் கொடுத்துருந்துச்சு. இப்போவும் அது பண்ணிக்கிட்டு தான் இருக்கல, மாற்றுகிறது கிடையாது. திமுக கட்சி என்றைக்கும் திருந்தாது, திருடன் திருந்தாவே மாட்டான். அது மாதிரி திமுக கட்சிக்காரன் திருடன் திருந்த மாட்டான், ரெண்டும் ஒன்று தான் நினச்சிக்கோங்களேன். ஆனால் இந்த சவுக்கு சங்கருக்கு பார்த்துக்கிட்டிங்களா, இது வந்து நேரத்துக்கு ஒரு பேச்சு, நேரத்துக்கு ஒரு வாடகைக்கு வாயை விட்டுட்டு பலவிதமாக பேசக்கூடியதான் இந்த savuku sankar. இந்த சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ண உடனே நம்ம வந்து ரசிக்கலை, அதை ரசிக்கலை. ஒருத்தங்க கஷ்டப்படும் போது நம்ம அதை பார்த்துட்டு ரசிக்கணும்னு நம்ம மனப்பான்மை நம்ம கிடையாது. ஆனால் தப்பு செஞ்சாங்கன்னா அந்த தப்புக்கு தண்டனை, தப்பு செஞ்சுருக்காங்கன்னா அந்த தப்புக்கான பிரதிபலனை கட்டாயமாக அடைஞ்சு தான் ஆகணும். அது சவுக்கு சங்கராக இருந்தாலும் பரவாயில்ல, யாராக இருந்தாலும் பரவாயில்ல. இன்றைக்கி சவுக்கு சங்கருக்கு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 5 வழக்கு போட்டாங்கங்க. 294B, அப்புறம் 353 பொது ஊழியருக்கு வேலை செய்ய விடாமல் தடுத்ததற்காண்டி, அப்புறம் 506 போட்டிருக்காங்க. பெண்களை வந்து தரக்குறைவாக பேசணும்னு சொல்லி அந்த செக்ஷனில் ஒரு பிரிவு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 5 பிரிவின் கீழே இந்த சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ணியிருக்கு கோயமுத்தூர் காவல்துறை அதிகாரிகள். வாழ்த்துக்கள், பாராட்டுவோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், savuku sankar arrest பண்ணிட்டு வர நேரத்தில் அவர் வரக்கூடிய வாகனம் இருக்குது தெரியுமா, அந்த வாகனம் வந்து விபத்துக்குள்ளாயிருச்சு. விபத்துக்குள்ளாகி என்ன ஆயிடுச்சுன்னா அவருக்கு ஒன்றும் ஆகலை, பயப்படாதீங்க, அவர் நல்லா தான் இருந்தார். கான்ஸ்டபிளுக்கு கொஞ்சம் கல் அடிபட்டிருக்கு. savuku sankar ஒரு மருத்துவம் பார்த்துட்டு நீங்கள் வாங்க கோடை விடுமுறையாக இருக்குது. இந்த கோடை காலகட்டத்தில் வெயிலாக இருக்குன்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பயணத்துக்கு போவாங்க. இந்த ஊட்டிக்கு இந்த முதலமைச்சரை பார்த்துக்கிட்டிங்கன்னா கொடைக்கானல் போயிருக்காரு. சின்ன முதலமைச்சர் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் லண்டனுக்கு போயிருக்காரு. இப்படி பல பேர் இந்த வெக்கேஷன் வந்து நம்ம என்ஜாய் பண்ணுவோம்னு சொல்லி போவாங்க. ஆனால் மாமியார் வீட்டுக்கு போய் இந்த கோடை விடுமுறையை குதூகலமாக கொண்டாடுறதுக்கு savuku sankar தயாராகிட்டார். எப்படி வந்தாரோ அப்படி திரும்ப ரிட்டன் வந்த வேகத்தில் திரும்பியும் போயிருக்காரு மாமியார் வீட்டுக்கு. மாமியார் வீடு தமிழக காவல்துறை அன்போடு வரவேற்கிறதுன்னு சொல்லி சவுக்கு சங்கரை கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
சார், சினம் கொண்ட சிங்கத்தை சிறையில் அடைச்சீங்கன்னா அது செல்லையே செதச்சிரும், பரவாயில்லையா?
யாரு செதட்டுவாங்கன்னு தெரியும், உள்ள போ.
அதுக்கு மேல உங்க இஷ்டம், நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏய் போடா, உள்ள போடா,
ஏய், என்ன டச் பண்ணி பேசுற வேலைக்கு புதுசா?
போடா உள்ள.
ஒருத்தங்களுடைய கஷ்டங்களில் வந்து நம்ம வந்து சந்தோஷப்படக்கூடிய மன நமக்கு கிடையாது தான். ஆனால் இந்த savuku sankar விடுதலை புலிகளினுடைய தலை பிரபாகரன் அவர்களையும் விடுதலை புலிகளையும் தவறாக சொன்னவன் தான். இதே காலகட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்களை வந்து இவன் கடுமையான முறையில் அதிபரும் கிண்டல் பண்ணுவான், ஆமாம் கடுங்கிண்டல் பண்ணுவான், ஒரு வரமுறை இல்லாமல் பேசக்கூடிய ஒருத்தர் தான் savuku sankar. ஆனால் இதற்கு முன்னக்கூட்டி savuku sankar வந்து சிறைப்படுத்தும் போது, கைது செய்யும் போது எங்கள் அண்ணன் சீமான் தான், நம்ம அண்ணன் சீமான் தான் குரல் கொடுத்தார். யாருக்கு? சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக. நீங்கள் எப்படி அவரை கைது பண்ணுவீங்க, இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான சொல்லி அண்ணன் சீமான் அவர்களை கேள்வி கேட்டார். ஆனால் இன்னைக்கு அதற்கு கூட ஆள் கிடையாது. இப்போ சவுக்கு சங்கரை கைது பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதற்கு பிறகு savuku sankar திருந்திருக்கார பார்த்தீங்கன்னா திருந்தலை. savuku sankar திருந்தலை. திமுக எதிர்ப்பேன் கொள்கைன்ட்டு போனார். அதற்காண்டி ஏடிஎம்கே ஆதரிச்சார். சரிட்டு கரும்பு போய் தொலைன்னு விட்டாச்சு. ஆனால் அவரே சொல்றார் தன்னுடைய பேட்டியில், நான் வந்து உதயநிதி ஸ்டாலின் சந்திக்கிறதுக்கு நான் போனேங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடச்சிச்சுங்க, நாங்கள் சந்திச்சேங்கன்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கார். அப்போ savuku sankar வந்து இந்த புரோக்கர் சங்கரை நம்புவதற்கு மக்கள் யாருமே தயாராகவே இல்லவே இல்லைங்கிறது இப்போ புரிய ஆரம்பிச்சிருக்கோம். இவர் கூடயே இருந்து வேலை பார்த்த ஒருத்தர் தான் முத்தலிப்புன்னு ஒருத்தர் கூடயே இருந்தவர். இப்போ அவர் என்ன ஆயிடுச்சு, இதுக்கு இந்த நிகழ்வு நடக்க போகும்னு கூட தெரிஞ்சு அவருக்கு அன்றே கணித்த முத்தளிப்பு மாதிரி அன்னைக்கே கணிச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 நாளைக்கு முன்ன கொட்டி வேலையை விட்டே போயிட்டார் அவர். savuku sankar மீடியா வேலை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி, வாய்ப்பு கொடுத்த நன்றி, நான் இனிமேல் உங்கள் கம்பெனிக்கு வரல, உனக்கு எனக்கு பேச்சு கா அப்படின்ட்டு ஓட்டார் அவர் வந்து.
யாராங்க பாரு பாரி பாரி.
சாமான் வாங்கி தரேன் என்னப்பா?
வாய் வாய் இருக்கலாம், வாய் இருந்தால் என்ன வேணாலும் பேசலாம், ஏற வேணாலும் கேள்வி கேட்கலாம், எந்த நீதிபதி வேணாலும் நம்ம கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கண்ட மணிக்கே பேசிக்கிட்டு இருந்தால் இதுதான் கதி. அதனால் அரசு வந்து நல்ல ஒரு தீர்ப்பாக பார்த்து இன்னும் ஒரு 2-3 செக்ஷனில் போட்டு இந்த கோயம்புத்தூரில் இது போட்டிருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க. அப்படி ஒரு மதுரையில் ஒரு வழக்கு, திண்டுக்கல்லில் ஒரு வழக்கு, திருநெல்வேலி ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சிறைக்கும், பாளையங்கோட்டைக்கு கொஞ்ச நாள், திருச்சி சிறைக்கு கொஞ்ச நாள், அப்படி பல ஆட்களை போயிட்டு வந்தாருன்னா savuku sankar சரியாயிருவார். இந்த அரசு இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வதந்தி பரப்புறதை தாண்டி வன்மங்கள் பரப்பக்கூடியவர் தான் இந்த savuku sankar. Savukku சங்கருக்கு ஒரு நல்ல இந்த அரசு மொத்தத்தில் சொல்கிறோம், இந்த தமிழ்நாடு அரசு நல்ல ஒரு பாடம் புகுத்தட்டும். வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு ஏமாற்றக்கூடாதுங்கிறது இனிமேலாச்சு savuku sankar உணரட்டும். நன்றி, வணக்கம்.